பவித்ராட்ட இது யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ வந்துட்டு தரமான மாசான சம்பவம் வந்து பவித்ரா வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸில் வந்து ரெண்டு லட்ச ரூபா எடுத்துகிட்டு வந்தணும். ரயானை கொடுத்த அதே டைமிங் டிஸ்டன்ஸ் தான். ஸோ வந்துட்டு இப்போ வந்து ஜாக்லினும் பவித்ராவும் ரெண்டு பேரும் சேமாக வராங்க. நான் போகிறேன் நான் போகிறேன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. பட் பவித்ரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருவேளை என்னால் வர முடியலனா கூட நான் அப்படியே கூட போகிறதுக்கு நான் வந்துட்டு மனசு த மனத மனதளவு நான் வந்து தைரியமாக இருக்கேன், நான் போகிறேன் ஜாக்லின் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின்ட்ட கேட்குறாங்க. சரி, ஜாக்லின் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறாங்க, நீ எல்லாரையும் பெண்கள் எல்லாம் வந்து ரெப்ரசென்ட் பண்ணி ஓடுற, பசங்களால் ஓட முடியுன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும், ஆனால் நம்மளாலே ஓட முடியுன்றதை நீ நிரூபிச்சு காட்டணும் பவித்ரா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து பவித்ரா அனுப்புகிறாங்க. ஓடு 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 சொல்லி ஓடிக்கிட்டே சொல்லி ரொம்ப என்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க. முத்துமே வந்துட்டு வந்துட்டு வந்துட்டே வந்துட்டே இருக்கா வந்துட்டே இருக்கா அப்படின்னு வந்து அவரும் சொல்லிகிட்டே இருக்காரு. பவித்ரா வந்துட்டு அவங்களால முடிஞ்ச அளவு ஓடுறாங்க, ட்ரை பண்ணி ஓடி வந்துடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் லாஸ்ட்டு செகண்டில் தான் வராங்க போல். ஸோ வந்துட்டு அந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே கீழே உட்காந்துட்டாங்க. ப அது தலையில் கை வச்சுக்கிட்டு சௌந்தர்யாலாம் கீழே உட்காந்துக்கிட்டாங்க. இன்னும் அவங்க உள்ளே வரல. அந்த ஸ்க்ரீனில் பார்த்தா தெரியும் நீங்கள். ஸோ லாஸ்ட்டு செகண்டில் தான் வந்து பவித்ரா வந்திருக்க போகிறாங்க வந்திருக்காங்க போல். ஸோ தரமான மாசான சம்பவம். ஸோ பவித்ராக்கு எல்லாருமே வந்துட்டு இப்போ வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பவித்ரா தான் வந்து டாப் சிக்ஸ்க்குள்ளே இருக்க தகுதியே இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த டாஸ்க்கு ஒன்று வந்துட்டு அவங்க உயிரை கொடுத்து விளையாடுவாங்க. அந்தளவு ஒரு டேலண்டான ஒரு எப்படி சொல்கிறது, மனதளவு ரொம்ப தைரியமான பொண்ணு பவித்ரா. ஸோ அடுத்தது சௌந்தர்யாவும் ஜாக்லினும் தான் இருக்காங்க. ஸோ சௌந்தர்யா பாதியில் போயிட்டு வந்துட்டு தான் சொல்கிறாங்க. ஸோ வந்துட்டு சௌந்தர்யாவுக்கு நமக்கு தெரிஞ்சது அவங்க காமெடி பண்ணாலும் வந்து க்யூட்டாக அழகாக தான் இருக்குது. அதையுமே வந்து மக்கள் ரசிக்கிறாங்க. அதனால தான் வந்துட்டு மக்களை வந்து மக்களுக்கு வந்து சௌந்தர்யாவை பிடிச்சிருக்கு. என்ன பண்ணிட்டா என்ன பண்ணிட்டான்னு பெருசாக கேட்குறாங்க. அவங்க எல்லாம் செய்கிறதும் வந்து ரொம்ப ஃபன்னாக இருக்குது, நம்ம நம்ம சிரிக்க வைக்கிறது, அதுதான் வந்து சௌந்தர்யாவிட்ட பிடிச்சது. ஜாக்லின் இந்த கேமை முடிக்காமல் வெளியே போனது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சௌந்தர்யாலாம் ரொம்ப உடஞ்சிருவாங்க. ஆல்ரெடி வந்து முத்து ஸோ பவித்ரா விஷாலிக்கே ரொம்ப கத்திட்டு இருந்தாங்க சௌந்தர்யா. ஆனால் இந்த இந்த அது ஒரு வந்து உயிர் தோழி ஜாக்லின் வெளியே போயிட்டாங்க அப்படின்னா ரொம்ப அழுதுருவாங்க. ரயானா இருக்கட்டும் முத்துவா இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ ஜாக்லின் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவங்களுமே ரொம்ப உடஞ்சிருப்பாங்க. ஜாக்லின் நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் ஆல்ரெடி வந்துட்டு வின் பண்ணிட்டீங்க, நீங்கள் ஸ்ட்ராங்குன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டீங்க, அதுவே போதும், மக்கள் மனசில் இருந்தால் போதும்னு ரெண்டு நாள் தானே இருக்குது, அதனால வந்து பெருசாக வந்துட்டு அவங்கள எடுத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து பவித்ரா கண்டிப்பாக வந்து நம்ம பாராட்டி ஆகணும். ஏன்னா வந்து மூணு பசங்களுமே வந்து காசு எடுத்துட்டாங்க, பொண்ணுங்களால் முடியாது அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது யாரும். பவித்ரா வந்து அதை நிரூபிச்சிட்டாங்கல்ல, அதுக்கு வந்து ரொம்ப பாராட்டியே ஆகணும் பவித்ராவை. ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.